கொரோனா வைரஸ் பரவலில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளவும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் என்ன உணவுப் பொருட்களை சாப்பிடலாம், என்னென்ன உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது என சித்த மருத்துவர் கு. சிவராமன் தெளிவுபடுத்தியுள்ளார்.
குளிர்பானங்களை தவிர்க்கலாம். ஏன்னா வெயில் நிறைய அடிக்குது. குளிர்பானங்களை போயோ இல்லைன்னா வந்து ஐஸ்கிரீம்ஸை போயோ இல்லை ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற சில்டு சர்வ்டு உணவுகளை தவிர்க்கலாம். ரெடி டு ஈட் உணவுகள் பொதுவாகவே அதை வந்து நம்ம வந்து உடல் எதிர்ப்பாற்றலுக்கு எதிராக இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ அதனால் இந்த தயார் நிலை உணவுகளை தவிர்க்கலாம். உடலுக்கு எதிர்ப்பை சற்று கூடுதலாக, குறிப்பாக சுவாச மண்டலத்துக்கு எதிர்ப்பை கூட்டணும் அப்படின்னா மிளகு ரொம்ப முக்கியமானது. எல்லா உணவுலேயும் காரம் எங்கே தேவைப்படுதோ அங்கே வந்து மிளகு தூளை பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ரசம் இது வந்து நம்ம நாட்டினுடைய தமிழ் உணவுலையும் இந்திய உணவுகளையும் மிக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய உணவு. அதில் பார்த்திங்கன்னா அதிகமாக ஸ்பைசஸ் பயன்படுத்துவோம். மிளகா வற்றலை தவிர இஞ்சி, பூண்டு, புதினா, சீரகம், பெருங்காயம், கொத்துமல்லி, இது எல்லாமே இந்த மணமூட்டிகளில் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய அந்த மனம் தரக்கூடிய அந்த வாலட்டைல் கண்டென்ட் கொடுக்கக்கூடிய பொருட்களுக்கு பல நோய் எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடிய, நம்ம உடலில் ஒரு விஷயம் சொல்லுவோம், இனேட் இம்யூன் சிஸ்டம்பாங்க. அந்த இனேட் இம்யூனிட்டியை அதிகப்படுத்துவதற்கு இந்த ரசத்தில் சேர்க்கக்கூடிய ஸ்பைசஸ் வந்து உதவும். குறிப்பாக அதில் மிளகு, அந்த ஷிக்கிமிக் ஆசிட் இருக்கிற ஒரு உணவு இந்த அன்னாசிப்பூ. நாங்கள் என்ன ஒரு கருதுகோளாக முன்வைக்கிறது, ஒரு ஹைப்போதிசிஸ், அது வந்து உணவாக பயன்படுத்துகிற விஷயம். அதை வந்து நம்ம தேநீரில் ஒரு துண்டை போட்டு தேநீரில் சேர்த்து குடிக்கலாம். இல்லை உணவில் அதை குருமாரெலாம் செஞ்சோம் அப்படின்னா அதில் அந்த நட்சத்திர வடிவில் உள்ள அந்த ஸ்டார் அனைஸை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இது முக்கியமான ஒரு ஹைப்போதிசிஸை யோசிக்கிறோம். இந்த ஜிங்க் சத்தும் விட்டமின் டியும் நம்ம நல்லா வைத்துக்கொள்வது ரொம்ப முக்கியம். ஜிங்க் சத்து ரொம்ப காமனாக நம்மளுடைய உணவுகளில் நிறைய இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நட்ஸில், எல்லா முந்திரி பருப்பில் நிறையா இருக்குது, பாதாமில் இருக்குது, இது மாதிரி நட்ஸில் நிறையா இருக்குது, கீரைகளில் இருக்குது, கோவக்காயில் இருக்குது. இந்த மாதிரி நாகச்சத்துள்ள ஜிங்க் சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். விட்டமின் டி சூரிய ஒளியிலிருந்து வர்றது தான். அதனால் வெயில் ஒரு நாளைக்கு 20-30 நிமிடமாவது, ஏன்னா வீட்டுக்குள் இருக்கும்போது கூட சூரிய ஒளி படுற மாதிரி ஒரு ஜன்னலுக்கு பக்கத்தில் நிற்கிறது, வெயில் படுற மாதிரி வீட்டினுடைய தோட்டத்தில் மாடியில் நம்ம உடல் படுற மாதிரி வைத்துக்கொள்றதும் ஒரு வகைக்கு உதவக்கூடும்.